ஜெபம் செய்வோம். உம்மடி சுவட்டில் உம்மை பின் தொடர என் அடிகளை திடப்படுத்திடுமே. உம்மடி சுவட்டில் உம்மை பின் தொடர என் அடிகளை திடப்படுத்திடுமே. சிலுவையை நான் சுமந்து தினந்தோறும் பின் செல்லவே. சிலுவையை நான் சுமந்து தினந்தோறும் பின் செல்லவே. பலவீனன் என்னை பலப்படுத்துமே. பலவீனன் என்னை பலப்படுத்துமே. உம்மடி சுவட்டில் உம்மை பின் தொடர என் அடிகளை திடப்படுத்திடுமே. எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பருமாகிய அன்பின் ஆண்டவரே, அடியேனின் நாவின் சொற்களும் இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளுக்காய் காத்திருக்கிற எங்கள் எல்லாருடைய இதயத்தின் நினைவுகள், தியானங்கள் ஆண்டவரின் திருமுன்னரே புடையதாய் விளங்குவதாக. ஆமென். மீண்டும் ஒரு புதிய நாளின் காலை பொழுதில் காலைதோறும் புதிது தியான வேளையில் ஆண்டவருடைய அருள் நிறைந்த வார்த்தைகளை கேட்கும்படியாய் கடந்து வந்திருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துகிறேன். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற செய்தி தொடரின் மூன்றாவது செய்திக்கு அன்போடு கூட நான் அழைக்கிறேன். ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை குறித்து நாம் நன்கு அறிவோம். ஆனால் இந்த வாக்குத்தத்தத்தை குறித்து திருமறை என்ன சொல்லுகிறது? எபிரேயருக்கு எழுதிய கடிதம் 10ஆம் அதிகாரம் 23வது வசனத்தின் கடைசி பகுதியில வாக்குத்தத்தத்தை குறித்து ஒரு வசனம் உண்டு. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல கர்த்தருடைய ஆலயத்தை பிரதிஷ்டை செய்கிற அந்த நாளில் சாலமோன் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி சொல்லுகிற வசனத்தில், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார் என்று சாட்சியாய் சாலமன் சொல்லுவதை பார்க்கலாம். 1 சாமுவேலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் சாமுவேலின் நாட்களில் கடவுள் தம்முடைய வாக்குத்தத்தத்தை பற்றி சொல்லுகிற ஒரு செய்தி 1 சாமுவேல் 3:19, அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்களும் நானும் யூத மக்களும் முதன்மையானதாக ஏன் கருதுகிறோம்? ஏன் அந்த வாக்குத்தத்தத்தை மேன்மையானதாக நினைக்கிறோம் என்று சொன்னால், வாக்குத்தத்தம் பண்ணினவர் அவர் உண்மையுள்ளவர். அவர் தம்முடைய வாயினாலே சொன்னதை தம்முடைய கரத்தினாலே நிறைவேற்றுவதற்கு வல்லவர். அவர் சொன்ன வார்த்தைகள் ஒன்றாகிலும் தரையிலே என்ன செய்வதில்லை, விழுந்து போவதில்லை. இதுதான் வாக்குத்தத்தத்தை குறித்து திருமறை நம்ம கற்றுக் கொடுக்கிற செய்தி. ஆகவே முற்பிதாக்களுக்கு ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உனக்குள்ளே ராஜாக்கள் தோன்றுவார்கள், உன் வம்சங்கள்லாம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்து வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர் தலைமுறை தலைமுறையாய் அந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? உண்மையுள்ளவராய் இருந்து அந்த வாக்குத்தத்தத்தை இன்றளவும் ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆபிரகாமின் வாக்குத்தத்தம், ஈசாக்கின் வாக்குத்தத்தம், யாக்கோபினுடைய வாக்குத்தத்தம், இவைகளை எல்லாம் நாம் கற்று அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு மோசேக்கு ஆண்டவர் நான் உன்னோடே இருப்பேன் என்ற ஒரு வாக்குறுதியை ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த வாக்குறுதியை ஆண்டவர் கொடுத்து ஊழியத்திற்கு மோசேயை நியமிப்பதற்கு முன்பு தம்மை ஆண்டவர் மோசேக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். நான் யார்? உனக்கும் எனக்கும் என்ன உறவு? உனக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? நான் ஏன் உன்னோடு கூட பேசுகிறேன் என்பதை இதயம் பேசுகிறது என்ற ஒரு அற்புதமான உணர்வோடு கூட ஆண்டவர் பேசுவதை ஆதியாகமம் 2, 3 அதிகாரங்களில நாம் வாசிக்கலாம்.
மோசே இஸ்ரவேலின் கடவுள் யார் என்பதை அறியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறதை நாம் அறிவோம். மோசேயை ஆண்டவர் ஏன் தெரிந்து கொண்டார்? இப்படி ஒரு கேள்வி நமக்குள்ளே வருவது இயல்பு. மோசேயின் தெரிந்தெடுத்தல் என்பது அது கடவுளுடைய, it's God's discretion, அது கடவுளுடைய உரிமை. ஆனால் கடவுள் மோசேயை தெரிந்து கொள்வதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம், he was a born leader. அவர் இயல்பாகவே பிறப்பிலேயே அவர் ஒரு நல்ல தலைமைத்துவ பண்புள்ள ஒரு மனிதன். இன்றைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, தலைவர்கள் உருவாவதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள். அதுவும் உண்மைதான், அது இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆனால் சில தலைவர்கள் இயல்பாகவே அந்த தலைமைத்துவத்துடைய தன்மைகளோடு பண்புகளோடு இருப்பதை நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்த்திருக்கலாம். அப்படி மோசே தலைமைத்துவத்தின் பண்பு இயல்பாகவே அவனுக்குள்ளே இருக்கிறது. எப்படி என்றால், மோசே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தான் ஒரு எகிப்தியன் அல்ல, எபிரேய பெற்றோருக்கு பிறந்தவன், எகிப்தின் அரண்மனைகளிலே வளர்ந்தவன் என்பதை மோசே தெரிந்து கொள்கிறார். தன் சகோதரர்கள் அடிமைகளாக இருப்பதை பார்க்கிறார். அப்படி அடிமைகளாக இருக்கிறதை பார்க்கிற போது, ஒரு எகிப்தியன் எபிரேயனை சண்டை செய்கிற போது தன் சொந்த ரத்தத்திற்காக மோசேயின் ரத்தம் துடிக்கிறது. மோசே போய் அங்கே நியாயத்தை விளங்க பண்ணுகிறார். அடுத்தது, மோசே ஒரு எகிப்தியனை கொலை செய்து மண்ணிலே புதைத்ததற்கு பிறகு அந்த செய்தி வெளிப்பட்ட உடனே பார்வோன் தன்னை கொன்று போடுவான் என்று சொல்லி பயந்து எகிப்தை விட்டு விலகி ஓடுகிறான் அகதியை போல. அப்படி ஓடி போய் மீதியான் தேசத்துக்கு போகிறான். அந்த வனாந்தரத்துக்கு அவன் போகிற போது அங்கே மீதியான் தேசத்து ஆசாரியனாகிய எத்திரோவின் 7 பிள்ளைகள் ஆடுகளை மேய்த்து கொண்டு வருகிறார்கள். அங்கே ஒரு சண்டை காட்சி வருகிறது. அப்பொழுது மோசே ஒரு ஹீரோவை போல அந்த மேய்ப்பர்களோடு சண்டையிட்டு அந்த 7 பெண்கள் கொண்டு வந்த ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுகிறார். யாரோ ஒருவர் கஷ்டப்படுகிறார், யாரோ ஒருவரோடு சண்டையிடுகிறார். இதை பார்த்து கொண்டு மோசையினாலே வாழாதிருக்க முடியவில்லை. உடனடியாக களத்திலே இறங்குகிறான். நீதியை நிலைநாட்டுவதற்காக மோசே முயற்சிக்கிறான். இந்த இரண்டு நிகழ்வுகளும் மோசே he was a born leader என்ற அந்த ஒரு செய்தியை நமக்கு வழங்குகிறது. ஆக இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் என்ன செய்கிறார்? மோசேயை அவன் பிறப்பிலேயே ஆண்டவர் அவனை பிரித்தெடுக்கிறார். எத்தனையோ குழந்தைகள் இருந்த எகிப்து தேசத்துல அம்ராம் யோகபேத் என்கிற இந்த தம்பதிகளுக்கு பிறந்த இந்த குழந்தை தான் நாணல் பெட்டியிலே வைத்து காப்பாற்றப்பட்டு எகிப்தின் அரண்மனையிலே ஒரு எகிப்திய இளவரசனை போல அத்தனை விதமான கலைகளிலும் போர் தந்திரங்களிலும் அறிவிலும் ஞானத்திலும் வளர்க்கப்படுகிறான். குறித்த காலம் வந்தபோது கர்த்தர் மோசேயை எகிப்திலிருந்து ஆண்டவர் பிரித்தெடுத்து ஆண்டவர் அடுத்த 40 ஆண்டுகள் மீதியான் தேசத்துல ஒரு மெய்ப்பனாக ஆண்டவர் உருவாக்குகிறார். கர்த்தர் நியமித்த அந்த காலம் வந்தபோது மோசே ஆடுகளை மேய்க்கிறவன் அல்ல, தன் ஜனமாகிய இஸ்ரவேலை மேய்ப்பதற்காக பிரித்தெடுக்கப்பட்டவன் என்பதை மோசே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறார்? எரிகிற முட்செடியின் காட்சியின் மூலியமாய் மோசேயை தன் அண்டையிலே அழைக்கிறார். மோசே தூரத்திலிருந்து பார்க்கிறான், பசுமையான அந்த முட்செடி ஜுவாலித்து எரிந்து கொண்டிருக்கிறது, ஆனால் அந்த இலைகள் பசுமையாய் இருக்கிறது. ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அந்த காட்சி கடவுளுடைய இதயத்தின் காட்சி. கடவுளுடைய இருதயம் தன்னுடைய ஜனங்களுக்காக கொழுந்து விட்டு எரிகிறது. அந்த இதயத்துக்குள்ள ஆண்டவருடைய இரக்கம் பசுமையாய் இருக்கிறது. என் ஜனம் என் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் ஜனத்தினுடைய வேதனை கொழுந்து விட்டு எரிந்து கொண்டு இருக்கிறது. அதுதான் அந்த காட்சியுடைய அற்புதமான ஒரு தெளிவு. மோசே இந்த காட்சியை பார்த்து கிட்ட வருகிறான். கடவுள் தன் இதயத்தை மோசேக்கு திறக்கிறார். ஒரு கடவுள் எப்படிப்பட்டவர்? அவர் ஆற்றல் நிறைந்தவர், அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். இவைகள் எல்லாம் பெரிய காரியம் அல்ல. நான் விழுந்து போன நேரத்துல, நான் உடைந்து போன நேரத்துல, நான் விலகி போன நேரத்துல, நான் கண்ணீரோடு பாரத்தோடு தவிக்கின்ற நேரத்துல என்னோடு கூட வேதனையை பகிர்ந்து கொள்ளுகிறவர் தான் ஆண்டவர். That is the greatness of God. அதுதான் கடவுளுடைய மிகப்பெரிய தன்மை. அதை இஸ்ராயலின் கடவுள் மோசேக்கு வெளிப்படுத்துகிறார். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தால் அங்கே சொல்லுகிறார், என் ஜனங்கள் படுகிற உபத்திரவங்களை நான் பார்க்கிறேன், அவர்கள் பெருமூச்சை நான் கேட்கிறேன்.
மூன்றாம் அதிகாரத்துக்கு நாம் வந்தால் அங்கே அவர்கள் என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டுகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையும் அறிந்திருக்கிறேன், அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலே கொண்டு போய் சேர்க்க இறங்கினேன். That was the compassionate heart of the Lord Almighty. இரக்கம் நிறைந்த கடவுளுடைய செயலை இந்த எரிகிற முட்செடியின் வழியாய் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இப்பொழுது மோசே அந்த முட்செடியின் அருகிலே நிற்கிறான். ஆண்டவர் மோசேயோடு கூட உரையாடுகிறார். உன்னை நான் அழைத்ததற்கான காரணம், எங்கோ இருந்த உன்னை, ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த உன்னை என் அண்டையிலே நான் இப்பொழுது இழுத்திருக்கிறேன். என் அண்டையிலே உன்னை நான் வரவழைத்திருக்கிறேன். அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என் ஜனத்தினுடைய உபத்திரவத்தின் நிமித்தமாய் என்னுடைய இருதயம் நொறுங்கி போயிருக்கிறது. அவர்கள் கூக்குரலை நான் கேட்டேன், அவருடைய கண்ணீரை நான் கண்டேன், அவருடைய உபத்திரவங்களை நான் பார்த்தேன், அவர்களை விடுவிப்பதற்காக நான் இறங்கினேன் என்று ஆண்டவர் மோசேயோடு கூட பேசி, என் ஜனத்தை விடுதலை செய்வதற்காக உன்னை நான் விடுதலை தலைவனாக அனுப்புகிறேன், வா என்று ஆண்டவர் அழைக்கிறார். மோசேக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை, இஸ்ரவேல் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த, எகிப்து தேசத்திலே வாழ்ந்து கொண்ட இஸ்ரவேல் மக்கள் 400 ஆண்டுகளாக இருக்கிறார்கள். அவருடைய கலை, அவருடைய பண்பாடு, அவருடைய சமய நம்பிக்கைகள், அவருடைய கடவுளுக்கான புரிதல்கள் எல்லாம் என்ன செஞ்சிருச்சு, மாறி போய்விட்டது. இஸ்ரவேலின் கடவுள் யார் என்பதே தெரியாத ஒரு சமூகமாய் இப்பொழுது இந்த சமூகம் இருக்கிறது. ஆகவே கடவுள் மோசேக்கு முதலிலே தன்னை வெளிப்படுத்துகிறார், தன் இதயத்தை வெளிப்படுத்துகிறார், தன் பாரங்களை வெளிப்படுத்துகிறார். மோசேக்கு தான் வெளிப்படுத்தின நோக்கத்தை இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார். உனக்கு நான் இன்றைக்கு தரிசனம் கொடுத்த நோக்கம் என் ஜனத்தை விடுதலை செய்ய வேண்டும். அந்த விடுதலை தலைவனாக நான் உன்னை பிரித்தெடுத்திருக்கிறேன். உடனே மோசே சொல்லுகிறான், நோ காட், I cannot, என்னாலே முடியாது ஆண்டவரே, நான் தகுதி இல்லாதவன். I'm an inefficient person. I'm an inadequate person. எனக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை, எல்லாவற்றிலும் குறைவுகள் தான் இருக்கிறது. I cannot do the Lord's ministry. So leave him alone. என்னை விட்டு விடுங்கள்.
ஆபிரகாமை அழைக்கிறார், ஈசாக்கை தெரிந்து கொள்ளுகிறார், யாக்கோபை தெரிந்து கொள்ளுகிறார். அவர்கள் எல்லாரும் உடனடியாக கீழ்ப்படுகிறார்கள். மோசே மட்டும்தான் பல்வேறு விதமான நொண்டிச்சாக்குகளை சொல்லிக் கொண்டு ஆண்டவருடைய ஊழியத்தை அவன் மறுக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் கடைசியாக மோசே கடவுளுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ள முற்படுகிறார். அந்த சமயத்தில் கூட மறுபடியும் நான் இல்லை ஆண்டவரே, எனக்கு பதிலாக வேறொருவரை அனுப்பும் என்று 4ஆம் அதிகாரத்துல மோசே சொல்லுவதை பார்க்கலாம். வேதாகமத்துல முதன்முறையாக கடவுள் என்ன செய்கிறார்? கோபப்படுகிற நிகழ்ச்சியை பார்க்கிறோம். இப்படி தொடர்ந்து தன் அழைப்பை மறுத்து கொண்டிருக்கும் போது மோசேயின் மேல ஆண்டவர் கோபப்படுகிறதாக 4:14 நாம் வாசிக்கிறோம். 3:12 ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடே இருப்பேன். I will be with you. நான் உன் கூட இருக்கிறேன்பா. மோசேக்கு பல்வேறு விதமான சந்தேகங்கள் இருக்கிறது. நான் அந்த ஊரில ஏதோ ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்த ஆள் இல்ல, ஒரு கொலை செய்துவிட்டு அந்த கொலை கண்டுபிடிக்கப்பட்டது நிமித்தம் தப்பி ஓடி வந்த அகதி. ஆகவே நான் திரும்பி போனால் நிச்சயமாக என்னுடைய கொலை குற்றம் கண்டுபிடிக்கப்படும், நான் தண்டிக்கப்படுவேன். இரண்டாவது, அங்கே இருக்கிற பார்வோன் என்னை ஏற்றுக்கொள்ளுவானோ தெரியாது, அங்கே இருக்கிற ஜனங்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்களோ தெரியாது. இப்படி பல்வேறு விதமான கேள்விகள், பல்வேறு விதமான சந்தேகங்கள் மோசேக்குள்ளே இருந்ததினாலே அவன் தயங்கிக் கொண்டே இருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோட இருப்பேன். I will be with you. இந்த வார்த்தை, இந்த வாக்குத்தத்தம் ஒரு சாதாரணமான வாக்குத்தத்தம் அல்ல, ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம். சிறப்பாக மோசேயின் வாழ்க்கையில மோசே தன்னுடைய தகுதியின்மை உணர்ந்தவனாக, என்னால் இதை செய்ய முடியாது என்று சொல்லி கர்த்தருடைய அழைப்பை புறக்கணித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில கர்த்தருடைய வார்த்தை வல்லமையாய் வருகிறது, நான் உன்னோடு கூட இருப்பேன். இந்த வாக்குத்தத்தத்தை மோசே பெற்றதற்கு பிறகு, ஊழியத்துக்கு தன்னை அர்ப்பணித்ததற்கு பிறகு, மோசேக்கும் கடவுளுக்குமான அந்த உறவை நீங்கள் பார்த்தால், மோசேயின் ஊழியத்துல கடவுள் எவ்வளவு தூரம் அவனோடு கூட இசைந்து இணைந்து பயணித்தார் என்பது ஆச்சரியமான ஒரு உண்மையாய் இருக்கும். கடவுள் மோசேக்கு கொடுத்த நான் உன்னோடு இருப்பேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை மோசேயின் கடைசி மூச்சு வரை கடவுள் என்ன செய்தார்? காப்பாற்றினார். அதே போல மோசேயுடைய விசுவாச பயணத்துல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கொடுத்த வாக்குத்தத்தம் மாறவே இல்லை, இல்லையா? பைபிள் ஆண்டவரை பற்றி சொல்லுகிற உண்மையான அற்புதமான ஒரு செய்தி என்னவென்றால், வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர். அவர் வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தை தந்திருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர். அவர் மனம் மாறுவதற்கு மனிதன் அல்ல. ஆக மோசேக்கு ஆண்டவர் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்த ஆண்டவர் தன்னை தகுதி இல்லாதவன் என்று சொல்லி தன்னை சிறுமைப்படுத்திக் கொண்ட மோசேயை பல விதங்களில ஆண்டவர் உயர்த்தி அவனுக்குள் இயல்பாகவே இருந்த பல தன்மைகளை ஆண்டவர் இப்பொழுது ஹைலைட் பண்ணுகிறதை திருமறையிலே வாசிக்கிறோம். சில குறிப்புகளை சொல்லி செய்தியை நிறைவு செய்கிறேன். Moses was an eminent leader. மோசே ஒரு சிறந்த தலைவன். Moses was a wonder worker. கடவுளுக்காக அற்புதங்களை அடையாளங்களை கர்த்தருடைய நாமத்தினாலே செய்தவர். Moses was a commander in the war field. கர்த்தருக்காக தளபதியாய் நின்று யுத்தங்களை நடத்தினவர். Moses was a spokesperson for the people of Israel. இஸ்ரவேல் மக்களுக்கு கடவுளோடு கூட தொடர்பு கொள்கிற ஒரு தொடர்பாளர். Moses was a priest. மோசே ஒரு ஆசாரியன். Moses was a prophet. மோசே ஒரு தீர்க்கதரிசி. Moses was the lawgiver. இஸ்ரவேல் மக்களுக்கு சட்டத்தை நியாயப்பிரமாணத்தை கொடுத்தவர். Moses lived a witnessing life. மோசே ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தவர். எண்ணாகம புத்தகத்துல கடவுள் மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறதை பார்க்கலாம். Moreover, Moses was the friend of the Lord Almighty. கர்த்தருக்கு நண்பனாயிருந்தவன். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வருவதற்கு நான் எம்மாத்திரம் என்று சொன்ன மோசேயை ஆண்டவர் இத்தனை அடையாளங்களோடு ஆண்டவர் ஆசீர்வதித்ததை இந்த திருமறையில வாசிக்கிறோம். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய முகத்தின் தரிசனத்தை கண்ட ஒரே மனிதன் மோசே, இல்லையா? கடவுளுடைய முகத்தின் பிரகாசத்தை கண்ட ஒரே மனிதன் மோசே. யோசித்து பாருங்கள், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் ஒரு சாதாரணமான வாக்குத்தத்தம் அல்ல, அது உன்னதமான ஒரு வாக்குத்தத்தம் என்பதை மோசேயின் வாழ்க்கையில இருந்து இந்த கால வேளையில நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே நான் எம்மாத்திரம் என்று சொல்லி ஒருவேளை நாம் சொல்லுவோமேயானால், கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நம்மை நோக்கி வருகிறது, நான் உன்னோடு கூட இருப்பேன். நாளை தினம் மற்றும் ஒரு புதிய செய்தியோடு மீண்டும் ஆண்டவருடைய பிரசன்னத்துல நாம் பெற்றுக்கொள்வோம். அம்மட்டும் கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருந்து வழிநடத்தி ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.